வணக்கம், நான் உங்கள் K R Senthilvasan, wellness coach. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா PASSIVE INCOME. Income அப்படின்னா என்ன? வருமானம். வருமானம் அப்படின்னா எப்படி வரும்? நம்ம வேலை பார்த்தா வரும், பிஸ்னஸ் பண்ணால் வரும். இதில் நம்ம உடல் உழைப்பு ரெகுலராக கொடுத்து நம்ம இன்கம் எடுக்கிறத ஆக்டிவ் இன்கம் சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா, நான் வேலைக்கு போகிறேன், ரெகுலராக வேலைக்கு போகிறேன் முப்பது நாள். அதில் ஒரு வாரம் நான் லீவ் போட்டுறேன். அப்போது மூணு வாரத்துக்கான சம்பளம் தான் எனக்கு கிடைக்கும். ஒரு வாரம் லீவ் போட்டால் எனக்கு சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது. இது ஆக்டிவ் இன்கம். நான் எப்போவெல்லாம் ஆக்டிவாக இருக்கும்போது மட்டும் எனக்கு வருமானம் வருதுன்னா இது ஆக்டிவ் இன்கம். ஆனால் பேசிவ் இன்கம்னா என்ன? நான் உழைக்க போகலை, வேலைக்கு போகலை, எந்த ஒர்க்கும் பண்ணலை, ஆனால் எனக்கு வருமானம் வரணும். இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பேசிவ் இன்கம்மில். உதாரணத்துக்கு ஒரு வாடகை இன்கம் எடுத்துக்கலாம். நாம் ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்றோம். இந்த பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்டுட்டா மாதம் மாதம் வாடகை வரும். நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு வகையான PASSIVE INCOME. சரி, நம்ம இன்கம் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம கையில் பணம் இருக்குது. அந்த பணத்தை ஒரு வளரக்கூடிய முதலீடுகளில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணிட்டா அந்த முதலீடு படிப்படியாக படிப்படியாக நம்ம உறங்கினாலும் சரி அந்த முதலீடு உறங்காது, அது வளர்ந்துட்டுருக்கோம். அப்போது அந்த மாதிரி விஷயமும் நமக்கு பேசிவ் இன்கம்ல கொண்டு வரலாம். ரெண்டாவது, இண்டிபெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எனக்கு கீழே நிறைய பேரை ஒர்க் பண்ண வைக்கிறேன். நான் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணலைனாலும் அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா எனக்கு இன்கம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் பேசிவ் இன்கம்னு சொல்லலாம். இந்த மாதிரி பாருங்கள், எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது நம்ம சொசைட்டியில். நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை சம்பாதிக்கிற காலத்தில் அப்பப்போ கிடைக்கக்கூடிய பணத்தை தனித்தனியாக வளரக்கூடிய முதலீடுகள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறமா நம்ம ஒர்க் பண்ணலைனாலும் ஓய்வாக இருக்கும் பொழுதும் நமக்கு அந்த மறைமுக வருமானம் அப்படிங்கக்கூடிய PASSIVE INCOME ரெகுலராக கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நம்மளால் ஓடி உழைக்கக்கூடிய காலத்தில், சம்பாதிக்கக்கூடிய காலத்தில் நம்ம சம்பாதிக்க ஆக்டிவ் இன்கம் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை எல்லாம் பேசிவ் இன்கம்மாக திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரியான முதலீடுகளில் நம்ம முதலீடு பண்ணினா மட்டும்தான் நம்மளால் ஓய்வு காலத்துக்கு அப்புறம் நிம்மதியான mindset, பீஸ்ஃபுல்லான, பண பிரச்சனை இல்லாத நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா வயதாகும் போது நமக்கு நிறைய செலவுகள் வரும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், மருத்துவ சேவை செலவுகள் வரும். நம்மளால் உழைக்க முடியாது. அப்போ நம்ம உட்காந்து சாப்பிடணும். அப்படின்னா நம்ம முதலீட்டை உருவாக்கி வைக்கணும், PASSIVE INCOME உருவாக்கி வைக்கணும். பாருங்கள், நீங்கள் செக் பண்ணுங்கள், நீங்கள் உங்களுடைய வருமானத்தை எல்லாம் PASSIVE INCOME கிரியேட் பண்ணுற மாதிரி, எதிர்காலத்தில் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி, உங்கள் முதலீடு வளர்கிற மாதிரி முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு சரியான வரையில் உங்கள் இன்கம் இன்வெஸ்ட் பண்ணி PASSIVE INCOME கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிங்க. இது மிக அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா நம்ம ஆக்டிவ் இன்கம்ல சம்பாதிக்கும் போது நமக்கு PASSIVE INCOME பற்றி சிந்தனை இருக்காது. யாரெல்லாம் PASSIVE INCOME பற்றி சிந்திச்சு சம்பாதிக்கும் போதே அதை உருவாக்கி வைக்கிறாங்களோ அவங்க பிற்காலத்தில் நிம்மதியாக இருப்பாங்க. யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க பிற்காலத்தில் கஷ்டப்படுவாங்க. பாருங்க, உங்களுக்கு க பிற்காலத்தில் நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் PASSIVE INCOME கிரியேட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணிக்கோங்க.